ஃபைனலி தாம்பரம் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையேயான தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கான கால அட்டவணையை இந்திய ரயில்வே வாரியம் வெளியிட்டுள்ளது. நாம் அனைவரும் எதிர்பார்த்தது போலவே இரு மார்க்கத்திலும் இந்த ரயிலானது ஒரு இரவு நேர எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்கப்பட இருக்கின்றது. தாம்பரத்திலிருந்தும் சரி, ராமேஸ்வரத்திலிருந்தும் சரி. ஆனால் இதன் நிறுத்தம் குறித்தான அறிவிப்பில் ஒரு சில நிறுத்தங்கள் இடம்பெறவில்லை. நாம் எதிர்பார்த்த ஒரு சில நிறுத்தங்களும் இதில் இடம்பெறவில்லை. வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல் இதை பத்தி பார்க்கலாம். சேனல் யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகின்ற ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலமான பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். அன்றைய தினம் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையே புதிய எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையும் இரு மார்க்கத்திலும் துவங்கப்பட இருக்கின்றது. அதற்கான அறிவிப்பு ஒரு சில வாரங்களுக்கு முன்பு வந்திருந்தாலும் அதற்கான கால அட்டவணை வெளியாகாமல் இருந்த நிலையில் தற்போது அதற்கான முழு கால அட்டவணை நிறுத்தங்களுடன் வெளியாகி இருக்கின்றது. கடந்த ஓராண்டிற்கு முன்பு ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ள அதே பரிந்துரைப்படிதான் இந்த ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. ஒரு சில மாற்றங்களுடன் train number one six one zero three one six one zero four என்கிற எண்ணில் இந்த ரயிலானது இரு மார்க்கத்திலும் ஓவர் நைட் எக்ஸ்பிரஸ், அதாவது இரவு நேர ரயிலாகவே இயக்கப்பட உள்ளது. தற்போது இந்திய ரயில்வே வாரியத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. தெற்கு ரயில்வே சார்பாக இந்த சேவை துவங்கப்படும் நாளை அறிவிப்பாங்க. அதாவது ஏப்ரல் ஆறிலே துவங்கப்படுகிறதா அல்லது ஏப்ரல் ஏழாம் தேதி துவங்கப்படுகிறதா அப்படிங்கிற அறிவிப்பை பின்னர் வெளியிடுவாங்க. இந்த தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலை பொறுத்தவரை தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. தற்போது இந்த ரயிலுக்கான கால அட்டவணையை பார்க்கலாம். அதன்படி தாம்பரத்திலிருந்து தினமும் மாலை ஆறு ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டிலிருந்து ஆறு முப்பத்தி ஐந்திற்கும், விழுப்புரத்தில் எட்டு முப்பதிற்கும், திருப்பாதிரிப்புலியூரில் ஒன்பது பத்திற்கும், சிதம்பரத்தில் ஒன்பது நாற்பத்தி ஏழிற்கும், மயிலாடுதுறையில் பத்து இருபத்தி இரண்டிற்கும், திருவாரூரில் பதினொன்று பத்திற்கும், திருத்துறைப்பூண்டியில் பதினொன்று நாற்பது மணிக்கும், பட்டுக்கோட்டையில் பனிரெண்டு முப்பத்தி இரண்டிற்கும், அறந்தாங்கியில் ஒன்று பதினொன்றுக்கும், காரைக்குடியில் இரண்டு ஐந்திற்கும், சிவகங்கையில் இரண்டு நாற்பத்தி ஐந்திற்கும், மானாமதுரையில் மூன்று ஐந்திற்கும், பரமக்குடியில் மூன்று ஐம்பத்தி ஐந்திற்கும், ராமநாதபுரத்தில் நான்கு பதினைந்து மணிக்கும் என புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு மறுநாள் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். இந்த ஒரு அட்டவணையில தான் one six one zero three Tambaram Rameswaram express இயக்கப்படும். மறு மார்க்கத்தில் Rameswaram Tambaram express one six one zero four என்கிற எண்ணில் ராமேஸ்வரத்திலிருந்து தினமும் மாலை மூன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரத்திலிருந்து நான்கு முப்பதிற்கும், பரமக்குடியில் ஐந்து பதினெட்டிற்கும், மானாமதுரையில் ஐந்து நாற்பதுக்கும், சிவகங்கையில் ஆறு ஐந்திற்கும், காரைக்குடியில் ஆறு நாற்பத்தி ஐந்திற்கும், அறந்தாங்கியில் ஏழு பதினொன்றுக்கும், பட்டுக்கோட்டையில் ஏழு ஐம்பத்தி இரண்டிற்கும், திருத்துறைப்பூண்டியில் எட்டு இருபத்தி ஆறுக்கும், திருவாரூரில் ஒன்பது ஐந்திற்கும், மயிலாடுதுறையில் ஒன்பது நாற்பத்தி ஐந்திற்கும், சிதம்பரத்தில் பத்து இருபத்தி ஏழிற்கும், திருப்பாதிரிப்புலியூரில் பதினொன்று இரண்டிற்கும், விழுப்புரத்தில் பனிரெண்டு நாற்பதுக்கும், செங்கல்பட்டில் அதிகாலை இரண்டு இருபது மணிக்கும் என புறப்பட்டு தாம்பரத்துக்கு காலை மூன்று பத்து மணிக்கு சென்று சேரும். இந்த நேரத்தில் தான் ராமேஸ்வரத்திலிருந்து தாம்பரத்துக்கு இந்த ரயிலானது தினமும் இயக்கப்படும். தாம்பரம் முதல் திருவாரூர் வரை மின்சார என்ஜின் கொண்டு இந்த ரயில் இயக்கப்படும். அதே நேரத்தில் திருவாரூர் ராமேஸ்வரம் இடையே டீசல் என்ஜின் கொண்டு இயக்கப்படும். ஏனென்றால் திருவாரூர் முதல் காரைக்குடி வரை மின்மயமாக்கல் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போலவே ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே மின்மயமாக்கல் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த பணிகள் அனைத்தும் முடிந்தவுடன் முழு வழித்தடத்திலும் மின்சார என்ஜின் கொண்டு தாம்பரம் முதல் ராமேஸ்வரம் வரை இந்த ரயில் இயக்கப்படும். பதினெட்டு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும் இந்த ரயிலுக்கு இரண்டு ரேக் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் தினசரி ரயில் என்பதனால இரு மார்க்கத்திலும் இயக்க வேண்டும். அதனால் இந்த ரயிலோட பெட்டி முறை எப்படி இருக்கும்னா, ஒரு ஏசி டூ டயர், ஐந்து ஏசி த்ரீ டயர், ஆறு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், ஒரு ஜெனரேட்டர் கார், ஒரு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. சென்ற ஆண்டு பரிந்துரைப்படி இந்த ரயில் ஒரு மார்க்கத்தில் இரவு நேர ரயிலாகவும் மறு மார்க்கத்தில் பகல் நேர ரயிலாகவும் இயக்குவதற்கு முன்மொழிஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு இந்த ரயில் போதுமான வரவேற்பு பெறாததுனால இந்த ரயிலை இரு மார்க்கத்திலுமே இரவு நேர ரயிலாக இயக்கி சோதனை செஞ்சாங்க. அதுல ஒரு நல்ல வெற்றி கிடைச்சதுனால இந்த சிறப்பு ரயிலை இரு மார்க்கத்திலுமே இரவு நேர ரயிலாகவே இயக்குவதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. இது இந்த வழித்தடத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த ரயில் சேவையை ராமேஸ்வரத்திலிருந்து துவங்கி வைக்க இருக்கின்றார். இந்த ரயிலுக்கு பாம்பன் எக்ஸ்பிரஸ் என்கிற பெயர் சூட்டப்படும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் அறிவித்திருந்தார். அது தொடர்பான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. தற்போது வந்திருக்கும் இந்திய ரயில்வே வாரியத்தின் உத்தரவின்படி இது தாம்பரம் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயிலாக தான் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெயர் வைக்கக்கூடிய அறிவிப்புகளை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. இந்த ரயில் குறிப்பாக ரயிலே இல்லாத வழித்தடங்களுக்காக தான் இயக்கப்படுகின்றது. குறிப்பாக சென்னைக்கும் சரி ராமேஸ்வரத்துக்கும் சரி இதுநாள் வரை திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி வழித்தடத்தின் வழியாக தினசரி ரயில் கிடையாது. இதை பூர்த்தி செய்யும் வகையில தான் இந்த ஒரு ரயிலை தினமும் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருந்தாங்க. ஆனால் இந்த வழித்தடத்தில் ஒரு சில குறிப்பிடப்பட்ட நிறுத்தங்கள் வழங்கப்படாமல் உள்ளது. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பேராவூரணி இந்த மூணு ஸ்டாப்பிங் பாத்தீங்கன்னா இந்த ரூட்ல ஒரு முக்கியமான ஸ்டாப்பிங் தான். பட் இங்க பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயினுக்கு ஸ்டாப்பிங் ப்ரொவைட் பண்ணல. மேபி சதர்ன் ரயிலோட அபிஷியல் ஆர்டர் வரும்போது ஸ்டாப்பிங் ப்ரொவைட் பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்திய ரயில்வே வாரியத்தின் உத்தரவின்படி தற்போது நாம் குறிப்பிடப்பட்டுள்ள நிறுத்தங்கள் மட்டுமே இந்த ரயிலுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதியிலிருந்து இந்த ரயில் தனது பயணத்தை துவங்கும். இந்த ரயிலுக்கான துவக்க விழா தொடர்பான செய்திகள் மிக விரைவில் வெளியிடப்படும். அது தொடர்பான தகவல் வந்தவுடன் உங்களுக்கு பகிரப்படும். இந்த ரயிலை பற்றிய உங்களுடைய மகிழ்ச்சியான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் டே நம்முடைய விளாக் இந்த ட்ரெயின்ல கண்டிப்பா இருக்கும். எல்லாரும் காத்திருங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.